தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தரை துதிப்பது, மகிழ்ச்சியோடு ஆராதிப்பது தெய்வத்துக்கு பிரியமானது. ஆண்டவரை துதிப்பதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதும் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான நேரம். அதனால் பாடி துதித்து அவரை ஆராதிக்க போகிறோம். லேசான காரியம் இதுவும் லேசான காரியம், லேசான காரியம் இதுவும் லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பதும் லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பதும் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை அளிப்பதும் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
ஆண்டவரே, இந்த உலகத்தில் அற்புதம் செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், எல்லாம் செய்ய வல்லவராகிய தேவன், எல்லாவற்றையும் செய்வதற்கு உமக்கு வல்லமை உண்டு. நீர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செம்மையாக செய்கிற நல்ல தயவுக்காக நன்றி சொல்லி மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. கிருபையின் கர்த்தர் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தராலே ஆண்டவருடைய நாமத்தினாலே பராக்கிரமமான காரியங்களை செய்வதற்காக தேவன் நம்மளை அழைச்சிருக்கிறார். சில நேரம் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தவித்து நின்று கொண்டிருப்போம். சில நேரம் நம்மளால் இதை செய்ய முடியுமா, நம்ம இதிலிருந்து வெற்றியை பெற முடியுமா, மேற்கொள்ள முடியுமா என்று தவித்து போய் நிற்போம். ஆனால் நம்முடைய சொந்த பலத்தில் அது நிச்சயமாக செய்யவே முடியாது. நமக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களுக்கு எதிர்த்து பேச, நமக்கு விரோதமாக எழும்பி வரக்கூடிய சத்துருக்களை மேற்கொள்ள சில நேரம் நம்மளால் முடியாத அளவுக்கு நம்ம மிகவும் சோர்ந்து போனவர்களாக இருப்போம். ஆனால் கர்த்தருடைய நாமத்தினால, ஆண்டவரால் சில நேரம் நம்மளே ஆச்சரியப்படுவோம், நம்மளா இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மை கொண்டு அல்லது நம் மூலம் ஆண்டவர் கிரியை செய்கிறத பார்க்க முடிகிறது. தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் சொல்கிறாரு, உம்மால நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இது தாவீதுக்கு இது ஒரு அனுபவம். அவர் கோலியாத்தை கண்டபோது எல்லா மனிதர்களும் பயந்து நாற்பது நாட்களாக சவுலும் அவனோடு கூட உள்ள எல்லா போர்ச்சேவர்களும் மிகவும் பயந்து நடுங்கி கொண்டிருந்தாங்க. ஆனால் தாவீது மாத்திரம் தைரியமாக சொல்கிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ளே போவேன்னு சொல்லி அந்த கோலியாத்தை பார்த்து பயங்கரமாக சவால் விட்டு, நீ எப்படி என் ஜனத்தை நிந்திக்க முடியும், நான் வருகிறது நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன்னு சொல்லி அவனை ஒரு சின்ன கல்லுனால அடித்து கீழே போட்டுறான். அது யாருடைய பலம்னு நினைக்கிறீங்க? அது நிச்சயமாக தாவீதினுடைய பலனாக இருக்காது. அது அவன் தேவனாலே அதை செய்திருக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால தான் ஜனங்களெல்லாம் சேர்ந்து தாவீதை பார்த்து பாட்டு பாடினாங்க. என்ன பாடினாங்க? தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம் அப்படின்னு சொல்லி தாவீதை எல்லாரும் புகழ்ந்தாங்க. ஆனால் தாவீது அதை கண்டுகொள்ளவே இல்லை, சட்டை பண்ணவே இல்லை. என்ன நம்மளை புகழ்கிறாங்க, நம்ம புகழ்றதுக்கு என்ன இருக்குது, கர்த்தர் அல்லவா இதை செஞ்சிருக்கிறான்னு சொல்லி அவன் ஈஸியாக அதை கடந்து போகிறான்.
இன்னும் நீங்க சங்கீதம் நாற்பத்தி நாலு ஐந்தை படித்து பாருங்கள். நான் வாசிக்கிறேன். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழ தாக்கி எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு காரியத்தை சங்கீதக்காரர் சொல்றார். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழ நாங்கள் என்ன செய்வோம்? தாக்குவோம். ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் உம்முடைய நாமத்தில் மிதிப்போம். அப்போ ஆண்டவருடைய நாமத்தினால நம்மளை கொண்டு ஆண்டவர் பராக்கிரமமான காரியங்களை செய்வார். கிதியோனை குறித்து நீங்கள் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் படிச்சீங்கன்னா ரொம்ப பயந்து போய் அவர் ஸ்தோத்திரம் மக்களெல்லாம் பயந்து நடுங்கி பல இடங்களில் ஓடி ஒளிந்து கொண்டு இருக்கும்போது இவன் மாத்திரம் அந்த கோதுமையை வார்கோதுமையை போரடித்து கொண்டு ஒரு இடத்துல மறைஞ்சு நின்று கொண்டிருக்கிறான். கர்த்தர் அவனை பார்த்து சொல்கிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்னு சொல்லி தூதன் வந்து அவனோடு பேசி அவன் செஞ்ச காரியம் பார்த்தீங்கன்னா பயங்கர காரியம். அவன் தீவெட்டிகளோடும் ஸ்தோத்திரம் மண்பானையோடும் போய் அவன் அழகாக ஒரு பெரிய வெற்றியை பெற்றான். அது அவனுடைய பட்டயத்தினால கிடைச்ச வெற்றி இல்லை, கர்த்தராலே கிடைச்ச வெற்றி. உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அவராலே உங்களை பெரிய மதில்களை தாண்ட செய்வார். சத்துருக்களை கீழே விழ தாக்கும்படிக்கு ஆண்டவர் செய்வார். விரோதமாக எழும்புகிறவருடைய அவருடைய நாமத்தில் மிதித்து போடுகிறதுக்கு கர்த்தர் நமக்கு ஸ்தோத்திரம் உதவி செய்வார். தேவனுக்கு மகிமை. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் முப்பத்தி ரெண்டு பதினேழுல படிச்சீங்கன்னா, உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. ஆண்டவரால் முடியாத ஒரு காரியம் இல்லை. அவர் எல்லாற்றையும் செய்வார். உங்களை கொண்டு செய்வார், உங்களால் செய்வார், அவரால் இதெல்லாம் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் இந்த நாட்களை தேவனை அண்டி கொண்டு சார்ந்து நின்னா ஒரு பெரிய வெற்றியை தேவன் நமக்கு வச்சிருக்கிறாரு. ஜெபிப்போமா? இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு நாளாக இருக்கட்டும். நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தின் ஒரு நாளாக மாறட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் சத்துருக்களை மேற்கொள்வதற்கும் பொல்லாங்கனுடைய எல்லா கிரியைகளையும் ஜெயிக்கிறதற்கும் தேவன் எங்களை விசேஷ வண்ணமாக பலப்படுத்தி வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கூட இரும், நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.